அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆட்சி வந்து ரொம்ப மிக சிறப்பான ஆட்சி நடக்குது. எந்த கொம்பனும் எங்களை வந்து நீங்கள் வந்து குறை சொல்ல முடியாது, யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை வந்து நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அது அவருக்கு அவரே பேசிக்கிட்டு இருக்கிற சட்டம் ஒழுங்கு வந்து மிக சிறப்பாக நடக்குது அப்படிங்கிறாரு. இது போல வந்து பல விஷயங்கள் அவரே சொல்லிக்கிறாரு. நாங்கள் இதெல்லாம் நாங்கள் செய்துட்டோம் அப்படின்னு சொல்லி நமது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்மளோட முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா உண்மை நிலை இங்க யதார்த்தமா களத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஏன் அதை நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா, இல்லாட்டி அவங்க சொல்றதை எல்லாத்தையும் நம்ம காதுல வாங்கிட்டு ஆமாம்பா ஆமாம்பா அப்படின்னு கேட்டு போறதுக்கு இது அந்த காலம் இல்லை, சீமான் தம்பிகளின் காலம் அது. இங்கே தரித்திரத்தை தொடக்கிறத சரித்திரத்தை படைக்கிறதுக்கு இங்க தம்பிகள் வந்து தயாரா இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து என் மக்களுக்கு வந்து நம்ம எடுத்து சொல்றதுக்காக தான் இந்த காணொலியை போடுறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இவர் சொல்றாரு, இருக்கலே நான் வந்து சிறப்பான ஆட்சி நடத்துறேன், சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு அங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. சொல்லிக்கிட்டு இருக்க அன்னைக்கு தான் வந்து ஒரு எல்லாருமே செய்திகள்ல பார்த்துருப்பீங்க. அதுல அந்த ஒரு பெண் வந்து ஒரு சகோதரி சென்னையில வண்டியை வந்து நிப்பாட்டிட்டு வச்சுட்டு போனேன், அந்த வண்டி காணா போச்சு, இருசக்கர வாகனம் காணா போச்சு. அது போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்த வந்து ஆவடி ஸ்டேஷன்ல தான் கொடுத்தேன். ஆவடியில வந்து இது போல உங்களோட வண்டி வந்து கிடைச்சிருச்சு, வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசுனாங்க. நானும் போனேன். போகும்போது அவங்க சொன்னாங்க, இவ்வளோ எனக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 15,000 ரூபான்னு சொல்றாங்க. அந்த 15,000 ரூபா பணம் கேட்டாங்க. எங்க என்னால் இவ்வளோ பணம்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி நான் பேசினேன். உடனே அவங்க சொன்னாங்க, இல்லைங்க நீங்கள் வந்து ஒரு 5,000 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து 2,000 ரூபா நான் வந்து போய் கொடுத்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நமக்கு சொல்றது என்னவோ போல இருக்கு, இன்னைக்கு வந்து எதிர்கட்சியின் தலைவர்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஆஃப் நட்டா வந்து ஒருத்தர் வந்து நான் முன்னேறி வந்துருவேன், தமிழ்நாட்டை நான் காப்பாற்ற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காருல, நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவரே வந்து டேப்ல போட்டு காட்டினாரு. ரொம்ப ஒரு கேவலமா உண்மையிலேயே வந்து ஒரு வயிற்றுல வந்து ஒரு பெண் வயிற்றுல தான் பிறந்திருக்கிறாங்களா, இல்ல கூட பிறந்தவங்க எல்லாம் வந்து சகோதரிகள்லாம் இருக்கிறாங்களா? இதெல்லாம் வந்து இது எப்படி வந்து ஒருத்தன் கஷ்டத்துல ஒருத்தன் வாரான்னு வச்சுக்கோங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம வந்து இதெல்லாம் இப்பெல்லாம் கேட்கிறோமே அப்படிங்கிறது இல்லாம தனது இச்சைக்கு பயன்படுத்த சொல்லி, இதுக்கு மேல என்னால சொல்ல தெரியல, அது சொல்ல பிடிக்கல. அது போல வந்து பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி வந்து சொல்றாங்க. ஆனா அதே சமயங்கள்ல தான் நம்ம ஐயா சொல்றாரு, சட்டம் ஒழுங்கு மிக சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு. நம்ம இந்த மீடியாவில் இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லா இடத்துக்கும் நம்மளால போக முடியும், எல்லா இடங்கள்ல. ஏன்னா எனக்கு அதான வேலை, நான் கண்காணிக்கிறது, கண்ணில் சில பார்வைகள்ல என்ன நடக்குதுங்கிறத காட்சிப்படுத்துறதுக்கு கண்ணிலே எடுத்துட்டு வர்றது, சில வந்து ஒளிப்படங்கள்ல நம்ம எடுத்துட்டு வர்றது. அது போல் நம்ம வந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பலது மாட்டோம்.
எல்லாத்தையும் நம்ம போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக வந்து காணாம போயிடுவாங்க. அதுக்காக வந்து நம்ம, ஏன்னா நமக்கு சில பேர்லாம் வந்து ஒரு 800 கோடி, இந்த 700 கோடி இந்த அளவுக்கு வந்து கோடி கோடியாக வச்சுக்கிட்டு வந்து ஊடகம் நடத்துறதுக்கும் நம்ம வந்து அன்றாட காட்சி நம்மெல்லாம் நம்ம வந்து இந்த தமிழ் தேசியம் வளரணும், அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற இடத்துக்கு, ஏன்னா அது வந்துட்டா மிச்சம் எல்லாமே வந்து நம்ம வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்ற நோக்கத்தில் நம்ம நடத்துறதுனால நம்மளை வந்து முட்டுறது எந்த அளவு முட்டுமோ முட்டுவோம். அதே சமயத்துல இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு எப்போ எப்போ வைக்கணும் நமக்கு தெரியும்ல. ஏய் பட்டத்தை நூலை விட்றா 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 டீல்டா அட்றாங்கன்னு அது போல வேலைகளை நாங்கள் வந்து செய்துட்டு இருக்கிறோம். ஏன்னா எங்கள் தலைவர் எங்கள் அண்ணன் இப்படிதான் நம்மளை வந்து பக்குவப்படுத்தி வச்சிருக்கிறாரு. எப்பா நான் எல்லா இடத்துலையும் நான் தான்ப்பா ஹீரோ அப்படின்னு போய் நின்னோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து வளர நேரத்துல இவங்க வந்து உடச்சிட்டு போயிடுவாங்க. அதே சமயத்துல நம்ம என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத மிக சிறப்பாக வந்து சீமானின் தம்பிகள் மிக தெளிவாக செய்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னு பக்குவம் இல்லாதவங்கன்னா பல இடங்களுக்கு போய் சொல்லுவாங்கல்ல, பரதேசத்துக்கு போகணும் நாங்க, பரதேசத்துக்கு போகணும் நாங்கன்னு சொல்லி இந்த எல்லாம் வந்து இந்த யாசகம் வாங்க, அதாவது பிச்சை வாங்குறதுக்கு வரவங்க வந்து பாடுவாங்க. அது போல வந்து இவங்க வந்து போயிருக்கிறாங்க. ஆனா இங்க என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க முழுவதுமே சரிங்க. நான் வந்து என்னடா முழுவதும் சொல்றேங்காதீங்க, வேணா ஒரு 90 விழுக்காடு வச்சுக்கோங்க. 90 விழுக்காடு இவங்க பேச்சுக்கு இவங்க செயலுக்கும் இவங்க எழுதி வச்சிருக்கிறதுக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் நிஜத்துல நடக்கிறதுக்கும் ரொம்ப வேறுபாடு. கொஞ்சம் நஞ்ச நாள் ரொம்ப டோட்டலா சேஞ்சா இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நேற்று கூட நான் சொன்ன பாருங்க, தஞ்சாவூர்லேயே நான் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி பத்தி பேசுறேன்ல. உலகத்துல, அதாவது உலகத்துலன்னா எங்களுக்கு வந்து ஞானம் அப்படின்னா எங்களுக்கு வந்து எங்களது தான் எங்களுக்கு உலகம். அப்ப இது போல உலகத்தரமான ஒரு மருத்துவமனை இங்க தஞ்சாவூர்ல வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஏறக்குறைய அந்த நாள் இருக்கும். அப்பயே வந்து ஐயா காமராச் அவர்கள் வந்து ஒரு திட்டமிட்டு இது போல வந்து தஞ்சாவூர்ல ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டாடணும்னு சொல்லி அதுக்கு வந்து இங்க இருந்த ஒரு தர்ம பிரபு அவர் வந்து இடத்த கொடுத்து எங்க மக்கள் வந்து இங்க மட்டும் இல்லாம ஒரு 4-5 மாவட்டங்கள் பயன்பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை நடத்துங்க, இதை வந்து தொடங்குங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அங்க நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு? இப்ப மேற்கொண்டு வராங்க, வரவங்க வந்து பாத்தீங்கன்னா, நான் இப்படியே சொல்றேன், வராங்க வந்து இந்த கட்டடத்தை நாங்க கட்டிட்டோம் அப்படிங்கிறாங்க, மேல அப்படியே ஒழுகுதுங்க. இந்த வேலையெல்லாம் நாங்க பாத்துருவோங்கிறாங்க. பேச்சுவர்க்கு தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பேச்சுவர்க்கை பார்த்துட்டு போடுறாங்க பாருங்க பில்லு. ஒரு மனசாட்சிங்கிறதெல்லாம் இருக்கா இல்லையா எதுவுமே தெரியல, அந்த அளவு பில்லு. நான் ஒண்ணு கேட்கிறேன், நடக்க பாதை சரியில்லை, அங்க படுக்க பெட் இல்லை, பார்க்கறதுக்கு போதுமான அளவுக்கு வந்து செவிலியர்களோ மருத்துவர்களோ போதுமான அளவுக்கு இல்லை. வேணா எனக்கு வந்து வெள்ளை அறிக்கை கொடுத்துடணும், போதுமான அளவுக்கு இல்லை. அப்ப இது எதுவுமே இல்லை. ஆனா இவங்க வந்து என்ன செய்யறாங்க, இப்ப நான் பேசிட்டு இருக்கேன்ல, இந்த சமயத்துல மேற்கொண்டு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து கட்டடங்கள்லாம் திறந்து வைக்க போறாங்க. தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில வந்து அங்க இருக்கிற கட்டடங்களை இப்ப வந்து ஏதோ செஞ்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அதுல முக்காவாசி கட்டடங்கள் இவங்க போட்ட எஸ்டிமேட்டுக்கும் அங்க தேவையான கட்டடங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுக்கு அதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. அதையும் நம்ம எடுத்து செய்திகளே போடுவோம். இப்ப நான் இதுல பின்னாடி காட்டுறேன் பாருங்க. ஏன்னா இங்க போகும்போது ஒரு உலகத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நீச்சல் குளத்துல போய் மருத்துவம் பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு மருத்துவமனை வச்சது கிடையாது. ஆனா தஞ்சாவூர்ல இருக்கு. எவ்வளவு மிக முக்கியமான மருத்துவமனை, எத்தனை மாவட்டங்கள்ல இருந்து பயன்படுத்தின மருத்துவமனை, எதற்காக வந்து இங்க உருவாக்கப்பட்ட மருத்துவமனை, இந்த லட்சணத்துலதான் இருக்கு. வெறும் தண்ணிங்க, அதுல வந்து 4 கேட்டு, அந்த 4 கேட்லயும் ஒரு கேட்டு கூட உருப்படியா கிடையாது அந்த இடத்துல. அதான் ஒரு கேட்னா ஒரு பாதை கூட, ஒரு பாதை கூட வந்து உருப்படியா கிடையாது. எல்லா பாதையும் வந்து குண்டு மூலியமா தான் இருக்கும். நான் என்ன கேட்கிறேன், இந்த அமைச்சர் அவர்கள் நடந்து வந்து இப்போ 4 பாதை இருக்குல்ல, பல தடவை அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏற்கனவே இங்க வந்து பாலாஜிநாதன் சொல்லிட்டு ஒரு டீனால இருந்தாரு. அப்போ வந்து குடிக்க தண்ணி கூட இல்லையங்க அங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து செய்திகள் போட்டதுக்கு அப்புறம் இப்போ வந்து ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாங்கிறாங்க. ஆனா ரிட்டையர்லாம் ஆகல, அவர் வந்து பனிஷ்மெண்ட்ல சஸ்பெண்ட் ஆகி தான் போயிருக்காரு. அதாவது வயசு முதிர்ந்துருச்சு, அதுக்கப்புறம் போயிருக்காரு. அவர் மேல உள்ள கேஸ் ஒன்றும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை திருப்பி நான் நோண்ட தான் போறேன். எதுக்கு சொல்றேன்னு வச்சுங்களேன், சீமானும் சீமானின் தம்பிகளும் சீமானோட அந்த வளர்ப்புகள்லாம் இதெல்லாம் வந்து எடுத்து வெளியில சொல்லுவாங்க. அப்ப இது போல ஒரு ஆட்சி இங்க வந்து நடக்கும்போது நாங்களே, அதாவது அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் தொடர்ந்து வந்து எப்பவும் போராடிக்கிட்டேவா இருக்க முடியும்? அந்த போராட்டத்தை நாங்க வந்து விட போறது இல்லை. என்னைக்கு இதயத்துல வந்து அந்த போராட்டம் நின்றுடுதோ அப்ப உயிர் நின்றுடுதுங்கிறத சொல்லி வச்சு எங்க அண்ணன் எங்களை வந்து வார்த்திருக்கிறாரு, வளர்த்துருக்கிறாரு. ஆனா இந்த அணில் குஞ்சுகள் மாதிரி வர இந்த தவெக பசங்களை பார்த்து சில பேர் போறதும், சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து திமுகவுலங்க ரொம்ப சிறப்பாக தாங்க அவர் வந்து எல்லா திட்டங்களும் போட்டிருக்கிறாருங்க, வாங்க தரைக்கு வாங்க சொல்லுங்க, இன்னைக்கு இப்போ போட்டிருக்காங்கல்ல, இப்போ வந்து திறக்க போறான்னு சொல்லி நாள் தள்ளி போயிட்டே இருக்குது. அது எதுக்கு தள்ளி போகுது என்னங்கிறது நமக்கு தெரியல. அது வந்து என்னன்னா அந்த திட்டங்களுக்கு 11.50 கோடி அப்படி போட்டிருக்காங்க. அதாவது என்ன 11.51 அப்படின்னா அந்த 11.5 கோடி, 11.5 கோடி ரூபாய் அந்த திட்டங்கள் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. நீங்க எடுத்து பாருங்க. நானே வந்து இதை எப்படி சொல்றேன்னு தெரியல. இந்த பக்கம் ஒரு செவுரு இருக்குங்க, இந்த பக்கம் ஏற்கனவே ஒரு செவுரு இருக்குங்க, அதுக்கு மேல போற செட்டுக்கு 5 லட்ச ரூபா ஒதுக்குறாங்க. அப்ப இது யார் வீட்டு பணம்? இது என் பணம், உங்க பணம், நம்ம பணம்.
இப்போ அண்ணன் சீமான் வந்து இந்த தளத்துல நின்றுட்டாருன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்ம மக்களுக்கு நம்ம சொல்றோமே எல்லாமே வந்து எல்லாருக்கும் வந்து தரமானதா இலவசமா வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும், கல்வியும் மருத்துவமும் நம்ம சொல்றோமே. ஆனா இவங்க என்ன தெரியுமா செய்ய போறாங்க? பேவார்டு, அதாவது பணம் கட்டுறது, பணம் கட்டுறதுன்னு ஒரு வார்டுன்னு போட்டிருக்காங்க. அந்த வார்டு ஏற்கனவே இருந்துச்சு, அதுவும் பஞ்சாயத்துக்கு நம்ம தான் போனோம். அந்த அக்கா சத்துணவு வேலை பார்த்துருக்குறாங்க ஒரு இடத்துல. அந்த அக்கா வந்து போய் இதுல சேர்ந்துடுறாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கே தெரியாது, அவசரத்துல வந்து ஒரு இடத்துல கேட்கறாங்க. அவங்களோட வந்தவங்க அட்டண்டர்ன்றவங்க கையெழுத்து போட்டு கொடுத்துறாங்க. கையெழுத்து போட்டு கொடுத்தோன்னே இவங்க வந்து டிஸ்சார்ஜ் பண்ணணுங்கிறாங்கல்ல, டிஸ்சார்ஜ் பண்றது விட மாட்டேன்றாங்க, நீங்க பணம் கட்டிட்டு தான் போகணுன்றாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல, ஏங்க என்கிட்ட பணமே இல்லைங்க, நான் எப்படிங்க நான் பணம் கட்டுறதுன்னு கேட்கறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் பெருசாகி நம்ம தம்பி ஐயா நம்ம அபினேஷ் தான் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டான், அண்ணா இது போல இருக்குண்ணே அப்படின்னு. அதுக்கப்புறம் நேராக நான் போனதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனைகளை தீர்த்துட்டு வர முடிஞ்சுச்சு. அப்போ இங்க பேனா சின்னம் வைக்கணும், மக்கள் பணத்தை ஆட்டையை போடணும் அப்படின்னா அதை தடுக்க சீமான் வேணும். பரந்தூர் விமான நிலையத்தை வந்து தடுக்கணும்னா அதுக்கு சீமான் வேணும். டாஸ்மாக் கடையெல்லாம் வந்து இருக்கு, அதெல்லாம் வந்து ஒழிச்சிடணும், இங்க வந்து மக்களை வந்து காப்பாற்றணும், அங்க இருக்க டாஸ்மாக் வந்து எடுக்கணும் அப்படின்னா அதை எடுத்துட்டு வேற இடத்துல வைக்கிறானே. அப்ப அதெல்லாம் வந்து எவ்வளவுதான் நம்மளும் செய்ய முடியும்? எங்கள் சக்திக்கு மீறி என்னால வந்து செய்ய முடியுமோ. அச்சுறுத்தல்கள் எனக்கெல்லாம் வந்து கொலை மிரட்டல் மேற்கொண்டு உண்டு. கொலை மிரட்டல்கள், அவங்க வந்து என்னோட மானம் போயிடுன்னு சொல்லி 50 லட்ச ரூபா கொடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் அனுப்புவாங்க. அதெல்லாம் வாங்கி வச்சுதான் நம்ம வந்து உட்காந்து பேசுறோம்னா அந்த திமிரு அந்த தில்லம் வந்து தமிழனுங்கிற அந்த ஒரு அந்த மரபணுல வந்ததும் அண்ணன் சீமான் கூட இருக்கனால வந்ததும், இல்ல வேற எவன் கூடயாவது இருந்தா வருமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வராது. கை கட்டி தான் போகணும். இன்னைக்கு போயிட்டு வரோம், போயிட்டு வரும்போது புதாத்துல பாக்குறோம், ஆதம் கால்வாய்னு இருக்குல்ல தஞ்சாவூர் பெரிய கோயில் பக்கத்துல போகுதுல்ல, அதுல ஏற்கனவே நம்ம எல்லாருமே போராடணும்ல, எல்லாருமே போராடணும். ஏன்டா உலகத்திலே யாராவது அண்ணனே கேட்டாரு, இங்க வந்து ஆத்துக்கு வந்து தார் சாலை போட்டது நீங்க தான்டா, ரெண்டு பக்கமும் அடைச்சிட்டீங்களடா, அதுக்கப்புறம் நீர் ஊற்று வரும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் கேட்கறான்னா யாரு கேட்க முடியும்? இப்பெல்லாம் என்னன்னு சொல்லி விஜய்க்கு தெரியுமா? இல்ல இதெல்லாம் பத்தி பேசுறாங்கன்னாச்சும் ஐயா மு க ஸ்டாலின் வந்து தெரியுமா? இல்ல கேட்கிறாரா ஏன் இப்பெல்லாம் பேசுறீங்க, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி? அப்ப இவங்கெல்லாம் திருத்துறது நம்மளோட வேலையா? இவங்க நம்ம ஒரு இனத்தை அழிக்கணும்னு வச்சுங்களேன், இந்த பகல்காம்ல வந்து சுட்டு கொன்னான்ல, அது போலதான் வந்து சுட்டு கொண்டு தான் அழிக்கணும், அதுதான் தீவிரவாதத்தை வச்சா அழிக்கணும்னு இல்லை. இங்க திராவகத்துக்கு சமமான சாராயத்தை கொடுத்து கூட அழிக்கலாம். அப்ப தினந்தோறும் இந்த நாட்டுல எத்தனை பேர் வந்து தாலி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம உறவுகள், எத்தனை தம்பிமார்கள் அவனோட அதை எங்கள்கிட்ட அந்த சில நாதாரி சொல்லுது, எங்கள்கிட்ட வந்து நாங்க வந்து இளமையை வந்து இழந்துட்டோம் சீமான்ட்டுன்னு. உன் இளமை மட்டும் இல்ல, உன் ஊரோட இளமை, உன் சொந்தக்காரன் இளமை, எல்லாத்தோட இளமையும் வந்து முழுவதும் திமுக திராவிட கட்சிகள் வந்து ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்குது. இது தெரியாம நீ அங்க உட்காந்துக்கிட்டு என்ன செய்ய போற? இல்லைங்க, இந்த ஒரு தடவை வந்து நம்ம வந்து அதுல போட்டு பார்ப்போங்க வேற ஒரு கட்சிக்கு. நாங்க எங்களால முடிஞ்ச அளவு நாங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். மக்களும் வந்து நாம் தமிழர் கட்சியை உற்று கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ஊடகங்கள் தான் இப்போ என்னோட சக தொழில் தான் அது. என் ஊடகவியலாளர்கள் தான் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு என்னன்னே தெரிய மாட்டேங்குது. எதுக்கு போறோம், எதுக்கு பிறந்தோம், எதுக்கு இந்த எங்க தாத்தா சொல்லுவாரு, வெந்த தின்னுட்டு கண்டதை பேசிட்டு இருக்காங்க அப்படிம்பாரு. அதே போலதான் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாங்க. எதுக்கு இதை பேசுறாங்க? இப்போ வந்து நமக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களை வந்து நம்ம வந்து போற்றணுமா, இல்ல ஐயா ஸ்டாலின் அவர்களின் குடும்பத்தை வந்து நம்ம காப்பாற்றணுமா, அல்லது நம்ம குடும்பத்தை அடுத்தவங்க தயவு இல்லாம உதவி இல்லாம நம்ம வந்து காப்பாற்றணுமா, இல்ல வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த ரோம் நகரத்துல வந்து சொல்லுவாங்கல்ல, அந்த மன்னர் வந்து இந்த நீரோ மன்னர் அந்த நகரமே தீ பற்றி எரிஞ்சிட்டு இருக்கும்போது பிடில் வசிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி. அது போலதான் இன்னைக்கு வந்து ஐயா அவர்கள் செய்துட்டு இருக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் வந்து இது பல சிக்கல்கள் இருந்துகிட்டு தான் இருக்குது. அந்த பல சிக்கல்கள் இருக்கும்போது மிக சிறப்பா இருக்குங்கிறாங்க. அப்போ இதை வந்து கேட்க வேண்டிய திருமாவளவன் அவர்களும் ஒத்த அறிக்கையில கொடுத்தா, அதாவது ரெண்டு பக்கம் அறிக்கை கொடுக்குறாரு. ஆனா அவங்க சொல்றாங்க சாதிய பிரச்சனை இங்க வந்து எங்கேயுமே கிடையாதுன்றாங்க. அப்போ இங்க வேங்கை வயல்ல நடந்தது என்ன? இல்ல நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்கும்போது இது இத்தனை விஷயங்கள் நாங்க சொல்றோம்ல, அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் இந்த மண்ணுக்கு உண்மையும் நேர்மையாக நிக்கிறோம்ல, எங்களை மாதிரி எத்தனை ஊடகங்கள் வந்து இதை பத்தியே நாங்க பேசுறோம்ல, எங்களை வந்து இதெல்லாம் ஒத்து கவனிச்சு எங்களை ஆதரிங்க ஆதரிக்காம போங்க, ஆனா எங்கள் கட்சியும் எங்கள் தத்துவத்தையும் அண்ணனின் கரத்தையும் நீங்க வந்து வலுப்படுத்த வேண்டியது இருக்கா இல்லையா? நாங்கள் எங்களுக்காக ஏன் பேசுறோம்? இப்ப இதில் நான் போடும்போது பின்னாடி ஓட ஓடும் பாருங்க, அந்த ஆத்தெல்லாம் அந்த சிமெண்ட் போட்டாங்கல்ல, அதுல வந்து அந்த சேரெல்லாம் வந்து தங்கிடுச்சுங்க, அதை வந்து வலிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் ஒதுக்குறது, ஆத்த தூர்வாரணும்னு சொல்லி ஒரு இது செய்யறது, அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நான் காட்டுறேன் பாருங்க. அதுக்கெல்லாம் 2021லயே போர்க்கால அடிப்படையில் வந்து தூர்வாரணும்னு இருந்தாங்க. நான் வந்து நாளை கூட எடுக்கிறேன் பாருங்க. நான் ஆண்டு ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுல பார்த்து நான் வந்து செய்தியும் பண்ணியிருக்கிறேன். நம்ம வந்து அரசியல் மாநாடு அந்த சேனல்லையும் நான் போட்டிருக்கிறேன். அதே சமயத்துல சேனல்ல நான் போட்டதோட அதிகமாக வந்து என்னோட இதழ்களில் நான் வந்து மாத இதழில் நான் வந்து விட்டேன் அந்த சமயங்கள்ல. அது வேணாலும் எடுத்து காட்டுறேன் பாருங்க. அப்போ இதெல்லாம் வந்து முழுவதுமே இந்த லஞ்சம் எனக்கு பிடிக்கல, இவங்களோட ஊழல் எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியுது. ஆனாலும் நான் அவனை தான் ஆதரிப்பேன்னு சொல்லி ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் தான் வந்து மிகப்பெரிய அயோக்கியன். அயோக்கியத்தனம்ங்கிறது எப்படி தெரியுங்கள? நான் இந்த இடத்துல தவறு செய்யலை அப்படிங்கிறதுல நான் தெளிவா இருக்கணும். எப்பா அவன் செஞ்சான்பா அதோட நானும் செஞ்சேன்ப்பா அப்படின்னா, நீங்க வந்து நம்மளோட பிள்ளைகளுக்கு நமக்கே தெரியாம ஒரு விஷத்தை வந்து நம்ம வந்து கொடுத்த மாதிரி, ஒரு நஞ்சை வந்து நம்ம கொடுத்த மாதிரி நான் கொடுத்ததுதான். ஏன்னா சாராயம் தானே எல்லா இடத்துலயுமே இங்க வந்து பெருகி கிடக்கு. சாராயம் குடிக்க போற பிள்ளை என்ன ஆகுறான், கடைசியில வந்து சாராயம், அதாவது அந்த டாஸ்மாக் சரக்கு குடிக்க முடியும்னு வச்சுக்கோங்க, அதுக்கு காயில காசு இல்லை, 120 ரூபா 150 ரூபா 200 ரூபா அந்த அளவுல இருக்கு. ஆமா அந்த அளவுல தான் இருக்கு போல. உடனே அவன் என்ன செய்யறான், அதோட கம்மியான போதைக்கு அவன் போயிடுறான்.
அப்போ இதெல்லாம் நம்ம வந்து மாற்றணுமா வேண்டாமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு 2026 தேர்தலில் உறுதியா நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைக்கணும். ஏன்னா இது போல பல பிரச்சனைகளை வந்து நாங்கள் வந்து சொல்லிட்டோம். பல பிரச்சனைகளை சொல்றதோட மட்டும் இல்லாம அரணாக நின்று இந்த இடத்துல இந்த மண்ணில் மக்களுக்காக முழுமையா நாங்கள் வந்து நின்ட்டோம். உண்மையும் நேர்மையுமா வந்து நின்ட்டோம். பல அவதூறுகளை தாங்கி வந்து அண்ணன் நின்ட்டாங்க. ஆனா இது போல ஒரு தலைவன் இதுக்கப்புறம் வந்து இந்த தமிழ் தேசிய அரசியல் களத்துல சத்தியமா கிடைக்க மாட்டான். நான் அதிகமா சத்தியமே பண்ண மாட்டேன். நான் சொல்றேனே, அண்ணன் சீமான் மாதிரி இன்னுமே ஒரு ஆள் வந்து கிடைக்கிறது வந்து கடினம். அப்ப அவர்லாம் நல்லா இருக்கும் போதே நம்மெல்லாம் வந்து அவருக்கு உறுதுணையா இருந்து என் தம்பிகளும் சரி பார்த்துட்டு இருக்கவங்களும் சரி, நம்ம வந்து உறுப்பினர் அட்டை போட்டாதான் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நீங்க வந்து நினைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்க பகுதியில வந்து ரோடு சரியில்லையா ஏத்து கேட்கறியா நீ வந்து நாம் தமிழர் கட்சி. சாராய கடை என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறியா நீ வந்து நாம் தமிழர் கட்சி. 1000 ரூபா கொடுத்து நீ என்ன பண்ண போற, என் குடும்பத்துல இருக்க எல்லா பணத்தையும் எடுத்து நீ 1000 ரூபா கொடுப்பியா நீ அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க நாம் தமிழர் கட்சி. என்னடா பஸ் நாங்க கேட்டோம், மேல வந்து என்னன்னா வெறும் அந்த ஒரு ஓட்டையோட வந்துகிட்டு இருக்குது, இந்த முன்னாடி கொஞ்சம் லிப்ஸ்டிக்கு பின்னாடி கொஞ்சம் லிப்ஸ்டிக்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி. இங்க அது போலதாங்க உறுப்பினர்களோட அதிகமா வந்து எங்களுக்கு எங்களோட உறவுகள் தான் எங்களுக்கு வந்து வாக்கு செலுத்துனீங்க. உங்களை நம்பிதான் அண்ணன் நிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி நிக்குது. என்ன மாதிரி ஊடகவியலாளர்கள் நான் இதை பத்தி பேசாம நான் வந்து எதுவுமே பேசாம இருந்துட்டு அவங்கள வந்து ஒரு போஸ்ட் போட்டனாலே எனக்கு வந்து ரொம்ப நல்லா வச்சுக்குவாங்க. அதான் சொல்றாங்களே, பல தடவை பேசுறாங்களே, அதெல்லாம் விட்டுட்டு இனமா பணமான்னு பார்க்கும்போது பணங்கிறது நமக்கு வந்து அடுத்த தாண்டா, நமக்கு வந்து இனம் தாண்டா முக்கியம்னு சொல்லி அண்ணன் சீமானும் என்னை போல பல தம்பிகளும் இப்ப பார்த்துட்டு இருக்க பல தம்பிகளே அப்படிதான் இருக்கீங்க. இவ்வளவு பேர் நிக்கிறவங்க போது நம்மளை ஆதரிக்கணும். உண்மையாக மனசாட்சி உள்ளவர்கள், இந்த மண்ணை நேசிப்பவர்கள் 2026 அண்ணன் சீமான் கரத்தை வலுப்படுத்தணும். நம்ம தான் வந்து வெல்றோம், நாம் தமிழர் கட்சி தான் வெல்றோம், நாம் தமிழர் கட்சி தான் வெல்லுங்கிற அந்த ஒரு தீர்க்கமான முடிவுல தம்பிகளும் தளபதிகளும் மிக தெளிவா இருங்க. உறுதியா நம்ம வெல்லுவோம். நம்பிக்கை இல்லாதவன் தோத்துருவான், நம்பிக்கை உள்ளவன் கண்டிப்பா வெல்லுவோம். நம்ம வெல்றோம், நாம் தமிழர் கட்சி தான் வெல்லுது. நன்றி, வணக்கம்.